من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت أحد عشر كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين. யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் தன் தந்தையிடத்தில் கூறினார், என் தந்தையே, நான் ஒரு கனவு கண்டேன். 11 நட்சத்திரங்கள் மற்றும் சூரியனும் சந்திரனும் எனக்கு சஜிதா செய்வதாக நான் கனவு கண்டேன். தந்தை கூறினார், யா புனைய லா தக்ஸுஸ் ருயாக அலா இஹ்வதிக, எனது அருமை மகனே, நீர் கண்ட இந்த கனவை உன் சகோதரிடத்தில் கூற வேண்டாம். ஃபயகீது லக கைதா, உனக்கு சூழ்ச்சிகள் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். எனவே இந்த கனவை நீர் கூற வேண்டாம். இன்ன ஷைத்தான லில் இன்சானி அதுவும் முபீன், நிச்சயமாக ஷைத்தான் மனிதனுக்கு பகிரங்க எதிரியாக இருக்கின்றான் என்று கூறினார். 12வது அத்தியாயம் சூர யூசுப் என்ற இந்த அத்தியாயத்தில் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய வரலாறுகளை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அவருடைய வாழ்க்கையில் நடந்த பல்வேறு சம்பவங்களை மிக அழகிய முறையிலே கேட்பதற்கு மிக சுவாரஸ்யமாக கூறப்பட்ட சம்பவங்களில் இந்த யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய ஒரு சம்பவமாகும். அதனால்தான் இந்த சம்பவத்தை சொல்வதற்கு முன்பு அல்லாஹ் சொன்னான், நஹ்னு நகுஸ்ஸு அலைக அஹ்ஸனல் கஸஸ், ஒரு அழகான வரலாற்று சம்பவத்தை நபியே உங்களிடத்தில் நாம் கூற இருக்கின்றோம், கூற போகின்றோம் அப்படின்னு சொன்னார். சரி, அவர்கள் சிறு வயதாக இருக்கும் பொழுது மிக பாலிய வயதில் ஒரு கனவு காண்கின்றார்கள். எப்படி என்றால், 11 நட்சத்திரங்கள், எத்தனை? 11 நட்சத்திரங்கள், ஒரு சூரியன் சந்திரன், இந்த 13ம் தனக்கு பணிவதாக காண்கின்றார், சஜ்ஜா செய்வதை போல. அப்ப இந்த மாதிரி கனவு கண்ட உடனே தந்தை இடத்தில் சொல்கின்றார், இது ஒரு அற்புதமான கனவா தெரியுது, ஒரு அதிசயமான கனவா இருக்குது. சூரியன் சந்திரன்ல அப்படியே என்ன செய்யுது, நமக்கு பணியுது, நட்சத்திரங்கள் அப்படி தனக்கு பணியுது, சஜ்ஜா செய்வது போல கனவு.
இந்த கனவை கண்டவுடனே தந்தையிடத்தில் கூறுகின்றார். ஒரு தந்தை சொல்கின்றார், மகனே, இந்த கனவை பற்றி ஒரு சகோதரத்தில் நீ சொல்ல வேண்டாம். ஏன்னா இது வந்து சஜிதா, சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் இந்த பையனுக்கு அடிபணியுது என்றால் இதற்கு பின்பு ஏதோ ஒரு பெரிய சூழ்ச்சி இருக்குது, ஒரு பெரிய மனிதராக அவர் வருவார் அப்படிங்கும் பொழுது அப்ப மற்ற சகோதரர்கள் உனக்கு ஏதாவது ஒரு சூழ்ச்சி செஞ்சிருவாங்க. ஆகையினால் இந்த கனவை பற்றி ஒரு சகோதரத்தில் நீ எதுவும் சொல்லிக் கொள்ள வேண்டாம், அவங்கள்ட்ட இதை பற்றி எதுவும் விமர்சனம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்றார். ஷைத்தான் வந்து பொதுவாக மனிதனுக்கு எதிராக இருப்பான். கூட பிறந்த சகோதரர்களுக்கு மத்தியிலே என்னென்ன சூழ்ச்சி எல்லாம் செஞ்சு அந்த சகோதரர்களுக்கு மத்தியில பிரிவினை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிற வேலைகளை மிக நுட்பமாக திட்டமிட்டு செய்வான். இப்ப நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம், சகோதரர்களுக்கு மத்தியில அண்ணன் தம்பிகளுக்கு மத்தியில பொருளாதார விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் வந்த உடனேயே அவன் நம்மள முன்னேறி போய்கிட்டு இருக்கிறானே அப்படிங்கிற அந்த பொறாமையான எண்ணங்கள் வரும், போட்டிகள் வரும். அண்ணன் தம்பி தான், சரி தம்பி நல்லா இருக்கிறானே பரவாயில்ல, அல்லது அண்ணன் பரவாயில்ல நல்லா இருக்கிறேன், அல்லது தங்கை நல்ல முறையில செல்வாக்கோட செல்வத்தோட இருக்குது, அது நமக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நினைக்க விட மாட்டான். நம்ம நினைக்க இருந்தாலும் சைத்தான் என்ன செய்வான், வலையை போட்டுட்டே இருப்பேன். வாரு காசு பணம் போயிட்டே இருக்குது, எங்க சம்பாதிக்கிறானே தெரியலையே. மற்றவர்களை பத்தி எல்லாம் பேசக்கூடியனா நம் கூட பிறந்த சகோதரி பற்றியும் நாம என்ன செய்வோம், பேசுவோம். இந்த காசு எங்க இருந்து வருது தெரியல, வாழ்க்கை ரொம்ப கஷ்டப்பட்டேன், சிரமப்பட்டேன், இப்ப பார்த்தா என்ன ஆகுது, செல்லம் பொழியுது, ஏதோ ஒரு ரூட்ல சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சைத்தான் என்ன செய்வேன், நம்முடைய உள்ளத்தில் போடுவார். அது இது சகோதரருக்கு மத்தியில இருந்தால் அது சைத்தான் என்ன செய்வான், அவ்வளவு சீக்கிரமா போட்ட மாட்டேன். ஆனால் எப்படி எப்படி எல்லாம் பின்னி வலையை கொண்டு வரணுமோ அந்த மாதிரி வலையை போட்டு என்ன செய்வேன், சூழ்ச்சிக்குள்ள உங்களுக்கு காட்டுவேன். அதனால தான் தந்தை சொன்னார், இந்த கனவு பற்றி உன் சகோதரிடத்திலே உன் கூட பிறந்த அண்ணன் தம்பிகளிடத்திலே நீ கூற வேண்டாம். இந்த இடத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க வந்து அவங்க கூட பிறந்தவங்க மொத்தம் 12 பேர், 11 பேர், இவங்க ஒண்ணு 12. அந்த 12 பேர்கள்ல 11 பேர்கள் யார் அப்படி என்றால் 11 நட்சத்திரம் வந்துச்சுல, அது 11 சகோதரர்கள் என்றோம். பின்னால் அந்த கனவுக்கு விடை சொல்லுவாங்க, அவங்களே சொல்லுவாங்க. இந்த சம்பவத்துடைய இறுதியில முழுமையாக சொல்லப்படும். இந்த 11 சகோதரர்களும் சூரியன் என்பது தந்தையாகவும் சந்திரன் என்பது தாயாகவும் இருக்கின்றார். இந்த 12 மொத்தம் 13 பேர். இந்த 13 பேர் என்ன செய்வாங்க, அவங்களுக்கு பணிந்திருப்பார்கள். ஆனால் தந்தை சரியா செய்ய மாட்டாங்க அவங்களுடைய பெற்றோர். ஏன்னா பெற்றோர்கள் அல்லவா, அவங்க என்ன செய்வாங்கன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள வந்து அழைத்து ஊருடைய எல்லையில, எகிப்துடைய எல்லைக்கு சென்று அந்த பெற்றோர்களையும் பிள்ளை சகோதரியும் அழைத்து வந்து அந்த இருவரையும் அதாவது தன் சிம்மாசனத்தில் அமர வைத்தார், பெற்றோர்களை அமர வைத்தார். அப்பதான் இவர் சொல்றார், அந்த 12 பேர் அப்படியே கையிட்டு நிற்பாங்க.
ஏன்னா பெரிய திட்டமிட்ட சூழ்ச்சியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கோம், அது வரலாறு ஒவ்வொன்றா சொல்லிட்டு வருவாங்க. அப்பொழுதுதான் தந்தையிடத்தில் சொல்வார், என் அருமை தந்தையே, நான் ஆரம்பத்தில் ஒரு கனவு கண்டேனே, அந்த கனவுக்கு இதுதான் விடை. இப்ப இதுல நிறைய செய்திகள் இருக்குது. ஒண்ணு, கனவு என்பது நல்ல செய்திகளை சொல்லக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நல்ல கனவுகளை நீங்கள் கண்டால் அதை உங்களுக்கு நன்மை நடக்கும் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். கெட்ட கனவை நீங்கள் கண்டால் உடனே அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லிட்டு 3 தடவை துப்பிட்டு அடுத்த பகுதியில் நீங்கள் படுத்து உறங்குங்கள். எந்த பக்கம் நம்ம படுத்துருக்கிறோமோ அந்த பக்கம் என்ன செய்ய வேண்டியது, துப்பி நீங்க என்ன செய்ய இன்னொரு பகுதியில படுத்துக்கங்க. இது ஷைத்தானுடைய கனவு. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன விளங்குது அப்படி என்றால், நல்ல கனவு மட்டும்தான் நடக்கும், கெட்ட கனவு நடக்காது. நம்ம முதல்ல அதை உறுதி கொள்ளணும். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இது ஷைத்தானால் ஏற்படுத்தப்படக்கூடிய ஒரு கனவு. அதனால் கெட்ட கனவை நீங்க என்ன செய்யாதீங்க, பெருசா எடுத்துக்கொள்ளாதீங்க. அது இல்லாம தான் சொல்லிக் கொடுங்க. அடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, கனவுகள் வந்து பொதுவாக நபிமார்களுக்கு வரக்கூடிய கனவுகள் வந்து அது கட்டளையாக இருக்கும். அவங்களுக்கு அது கட்டளை. நாம பண்ண கண்ட கனவு காண்கிறோம் என்றால் அந்த கனவு என்ன இல்லை, கட்டளை இல்லை. ஏன்னா இதை வச்சுக்கிட்டு நிறைய பேர் என்ன செய்யறது, இந்த அவுலியாக்கள் அவங்க வந்து அவர் கண்ட கனவுகள் எப்படிப்பட்டது தெரியுமா, அந்த கனவு கண்டார், அந்த கனவு கண்டவர்னா அவர் கனவுல ஏதாவது ஒண்ணு ஓதி இருப்பாரு, அவர் அதுக்கு நடந்திருக்கும், அவர் வாழ்க்கையில் நடந்திருக்கும். அதை உடனே மத்தவங்க எல்லாம் பின்பற்றணுமா, நாம பின்பற்ற வேண்டுமா என்றால் தேவையில்லை. ஒருவர் கனவு கண்டாராம், எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வர்ற மாதிரி. இந்த நிறைய கற்பனை கதைகள் உள்ள நுழைஞ்சிடும். இந்த கனவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேண்ட் சட்டை போட்டாங்க, ஷேக் பண்ணியிருந்தாங்க. ஏதாவது இது சொன்னது சாதாரணமான இல்லை, ஒரு பெரிய ஷேக், பெரிய தேவபந்துடைய மதரசாவுடைய பெரிய உஸ்தாதாக இருந்தவர், அவர் கனவு கண்டதாக எழுதி வச்சிருக்கிறாங்க. அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, பேண்ட் சட்டை போட்டு தாடியெல்லாம் ஷேவ் பண்ணி ட்ரெயின்ல இருந்து ஒரு சூட்கேஸோட அப்படி இறங்குறாங்க. இது எதனுடைய அர்த்தம், இதனுடைய விளக்கம் என்ன அப்படின் பொழுது, காலம் வந்து கெட்டு விட்டது, சுன்னத்துகள் நடைமுறையில இல்லை அப்படிங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூசகமாக காட்டுறாங்க. தாடி இல்ல, பேண்ட் சட்டை போட்டுருக்காங்க, கையில சூட்கேஸ், இதெல்லாம் எது சொல்லுது? இஸ்லாமிய கலாச்சாரம் கொஞ்சம் கொஞ்சமாக மங்கிக் கொண்டே வருகின்றது, சுன்னத்துகள் அடிபடுகின்றது. ஆகையினால் நாம இனிமேல் சுன்னத்துகளை பின்பற்ற வேண்டும், தாடி வைக்க வேண்டும், மிஸ்வாக் தேய்க்க வேண்டும் அப்படிங்கிற செய்தியை இதன் மூலியமாக நமக்கு தெரியப்படுத்துறாங்க. சம்பந்தம் இருக்குல்ல? சரி, அது இந்த மாதிரியான நம்ம கனவு கண்டக்கூடிய விளக்கங்களை நம்ம சொல்லக்கூடாது. ரசூல்லா வந்தாங்க போனா அதுக்கு நம்ம ஒரு சட்டங்களை என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. நபிமார்கள் கண்ட கனவாக இருந்தால் அந்த கனவுக்கு அந்த கனவுகள் அதை செயல்படுத்தணும். ஆனா நம்ம காணக்கூடிய கனவை இன்னொருத்தர் சொல்லி நான் இந்த தஸ்பீ அதுல ஓதுனேன், எனக்கு நன்மை நடந்துச்சு, ஆனா நீங்களும் இந்த தஸ்பீ என்ன செய்யுங்க ஓதுங்க என்று சொல்லக்கூடிய ஒரு அதிகாரம் நமக்கு கிடையாது. நாம் ஒரு கனவை கண்டால் அது நமக்கு என்ன காட்டப்பட்டதோ அதோட முடித்துக் கொள்ள வேண்டும், அது நமக்குள்ளது, அவ்வளவுதான். அதே போன்று கனவுகளை அதிகமாக மற்றவர்களுக்கு சொல்லாதீர்கள் என்றும் சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். நல்ல கனவு காண்கிறீங்க, கெட்ட கனவு காணீங்க. கெட்ட கனவை எப்படி முடிவு பண்ணிடணும்? இது சைத்தானை தூண்டுதல் முடிவு பண்ணிருக்க. நல்ல ஒரு கண்டீர்களா, அதை அடுத்தவர்களுக்கு சொல்ல வேண்டாம். அப்படி சொல்வதாக இருந்தால் கனவை பற்றி உண்டான விளக்கங்கள் யாருக்குமே அவங்கள்ட்ட கேளுங்க. கேட்டுட்டு அதோட முடிச்சிடணும். அதை மக்களிடத்தில் போய் என்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரி கனவு கண்டேன் அப்படி கண்டேன் என்றெல்லாம் நீங்கள் பரப்ப வேண்டாம். ஏனென்றால் அதன் மூலியம் நன்மையும் ஏற்படும், தீமையும் ஏற்படும். ஒரு கனவை நீங்க கண்டுட்டு இன்னொருத்த போய் சொல்லும்போது அவர் சரியான ஐயோ அப்படியா, அப்படிப்பட்ட கனவா நீங்க, ஐயோ அது பெரிய இது. அதனாலதான் மக்கள் எப்படி வழங்கி வச்சிருக்காண்டா, கல்யாணத்தை கனவு கண்டால் மௌத்து நிகழும், மௌத்தை கனவு கண்டால் கல்யாணம் நிகழும். இது என்ன ஏற்கு மாறா நடக்குமா? ஏற்கு மாறாலாம் என்ன செய்யாது, நடக்காது. கல்யாணத்தை பத்தி பார்க்கணும், கல்யாணம் தான் நடக்கும். மௌத்தை ஒரு கனவு கண்டால் மௌத்து தான் நடக்கும். அதனால இந்த ஏற்கு மாறான கனவுகள்லாம் கிடையாது. கனவுகள் எதை கண்டோமோ அது நல்ல கனவாக இருந்தால் அந்த நன்மை நடக்கும் என்று நாம் என்ன செய்ய மனசுக்குள்ள நினைத்துக் கொள்ள வேண்டும். ஆக யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்தில் முதலாவதாக மக்களுடைய படிப்பினை என்னவென்றால், ஒரு கனவை சொன்னால் அந்த கனவை நாம் என்ன செய்யக்கூடாது, மக்களுக்கு மத்தியில பரப்பிக்கிட்டு இருந்தோம்னா அதன் மூலியமாக நமக்கு இடைஞ்சலும் ஏற்படலாம் அப்படிங்கிறத இதுல இருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். சுப்ஹானல்லாஹ்.